வணக்கம். இந்தியன் செய்தி காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இனி இந்த செய்தி காணொலிக்குள் செல்லலாம், வாருங்கள். அண்மையில் இலங்கை புலனாய்வு துறையினருக்கு சில ரகசிய தகவல்கள் கிடைத்திருந்தது. அந்த தகவல்கள் என்னவென்று சொன்னால், திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் நபர்கள் இராணுவ சீருடையில் அல்லது இராணுவ சீருடைக்கு சமமான சீருடையில் அல்லது போலீசாரினுடைய சீருடை அல்லது போலீசாரின் சீருடைக்கு சமமான சீருடையில் வந்து மிக முக்கியமான நபர்களை தாக்க தாக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து இது தொடர்பான எச்சரிக்கை நடவடிக்கைகளை இலங்கை அரசாங்கம் எடுத்து வருகின்றது. இது தொடர்பான தகவலைத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இலங்கை புலனாய்வுத்துறையினருக்கு ஒரு ரகசிய தகவல் ஒன்று கிடைக்குது. என்னன்னு சொன்னால், நான் மேலே குறிப்பிட்டவாறு இந்த திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற குழுக்கள் இராணுவ சீருடைக்கு சமமான சீருடை அல்லது போலீசாரின் சீருடைக்கு சமமான சீருடையில் வந்து ஒரு பிரபலமான நபரை அல்லது அரசியல்வாதிகளை கொலை செய்வதற்கான முயற்சிகள் இடம்பெறலாம் என்ற ஒரு தகவல் தான் கிடைத்திருந்தது. உங்களுக்கு தெரியும், இதற்கு முன்னர் கணேமுல்ல சஞ்சீவ என்ற பாதாள உலக நபரை இலங்கை நீதிமன்றத்திலே நீதிமன்ற விசாரணைகள் இடம்பெற்று கொண்டிருக்கும் போது நீதிபதிக்கு முன்னாலேயே அந்த குறிப்பிட்ட கணேமுல்ல சஞ்சீவ பிரதிவாதிகள் நிறுத்தப்படும் இடத்திலே நிறுத்தப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்ற சமயத்திலே சட்டத்தரணி போல் வேடமணிந்து வந்திருந்த ஒரு நபர்னால் சுட்டு கொலை செய்யப்பட்டார். பட்ட பகலிலே நீதிபதிக்கு முன்னாலே இவர் சுட்டு கொலை செய்யப்பட்டு பின்னர் அந்த நபர் அந்த இடத்திலிருந்து தப்பி ஓடியிருந்தார். இவர் கொலை செய்ய பயன்படுத்திய அந்த குறிப்பிட்ட கைத்துப்பாக்கியை இன்னொரு பெண் சட்டத்தரணி போல் வேடமணிந்து வந்திருந்த ஒரு பெண் ஒரு சட்ட புத்தகத்துக்குள் மறைத்து கொண்டு வந்து அந்த குறிப்பிட்ட கொலையாளிக்கு, அதாவது சட்டத்தரணி போல் வேடமணிந்து வந்திருந்த அந்த குறிப்பிட்ட கொலையாளிக்கு அந்த துப்பாக்கியை வழங்கியிருந்தார். அந்த துப்பாக்கி மூலம்தான் இந்த கொலை இடம்பெற்றது. இந்த கொலை இடம்பெற்று சில மணி நேரத்துக்குள் அந்த கொலையாளி புத்தளத்துக்கு கிட்ட வச்சு போலீசாரினால் கைது செய்யப்படுகின்றார். ஆனால் சட்டத்தரணி போல் வேடமணிந்து வந்திருந்த துப்பாக்கியை மறைத்து வைத்து கொண்டு வந்து கொடுத்திருந்த அந்த பெண் சட்டத்தரணி போல் வேடமணிந்த அந்த பெண் இன்னமும் கைது செய்யப்படவில்லை. அவர் வெளிநாட்டிலே எங்கேயோ மறைந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. இதே போல ஹரக்கட்டாவை கொலை செய்வதற்கான கொலை முயற்சிகளும் இடம்பெற்றிருந்தது. அது தொடர்பான தகவல்களும் விசாரணையாளர்களுக்கு கிடைத்த போது இந்த திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்கள் ஈடுபடும் நபர்களை விசாரணை செய்யும் போது விசாரணையாளர்களுக்கு ஒரு தகவல் கிடைக்கின்றது. அது என்னவென்றால், ஹரக்கட்டாவை கொலை செய்வதற்கான ஒரு கொலை முயற்சி ஒன்று இடம்பெற இருப்பதாக. இந்த கொலை முயற்சியும் ஹரக்கட்டாவை நீதிமன்றத்துக்கு கொண்டு வரும் வேளையில் நீதிமன்ற வளாகத்திலே வைத்து பத்திரிகையாளர் போல் வேடமணிந்து வந்திருக்கும் செய்தியாளர்கள் போல் வேடமணிந்து வந்திருக்கும் நபர்களினால் வீடியோ கேமராவுக்குள் மறைத்து வைத்து கொண்டு வரப்பட்ட துப்பாக்கியை இயக்குவதன் மூலம் அவரை சுட்டுக் கொள்வதற்கான ஒரு முயற்சி இடம்பெற இருப்பதாக அறிய கிடைத்து, இந்த முயற்சியோடு தொடர்பு பட்ட நபர்களை இலங்கை போலீசார் கைது செய்தனர். அதே போல அவர்களிடமிருந்து குறிப்பிட்ட கேமராவும் கேமராவுக்குள் வைத்து இயக்கப்படவிருந்த அந்த கைத்துப்பாக்கியும் போலீசாரினால் பின்னர் கைப்பற்றப்பட்டது. கொலை முயற்சிக்கு பின்னால் இருந்த நபர்களும் பின்னர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். இதே போல இந்த கொலை முயற்சி பயனளிக்காத விடத்து ஹரக்கட்டாவை கொலை செய்வதற்கான ஒரு பி திட்டத்தையும் இவர்கள் வகுத்திருந்ததாக கூறப்படுகின்றது. அது என்னன்னு சொன்னால், இந்த கொலை முயற்சி வெற்றி பெறாவிட்டால் இராணுவ சீருடைய ஒத்த அல்லது போலீஸ் சீருடைய ஒத்த சீருடையில் வந்து ஹரக்கட்டாவை நீதிமன்றத்துக்கு கொண்டு வரும்போது கொலை செய்யப்படுவது கொலை செய்வது தான் இவர்களுடைய பி திட்டமாக அமைந்திருந்ததாகவும் இலங்கை புலனாய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். உங்களுக்கு தெரியும், இந்தோனேஷியாவிலிருந்து கேல்பத்ர பத்மே, பாணந்துர நிலங்க, தமிழி லஹிரு, கமாண்டோ சலிந்த, பெக்கோ சமன் ஆகியோர் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு விசாரணைகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த விசாரணைகள் மூலம் சில நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அந்த நபர்களை விசாரணை செய்ததன் மூலம் இன்னும் பலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த நபர்கள் கைது செய்யப்படும் போது அவர்களிடமிருந்து துப்பாக்கிகள், ரவைகள் போன்ற வெடிபொருட்களும் கைது கைப்பற்றப்பட்டிருந்தது. அதேவேளை இராணுவ சீருடைக்கு ஒத்த சீருடையும் போலீசாருடைய சீருடைக்கு ஒத்த சீருடைகளும் இவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருந்தது. இராணுவ வீரர்கள் பயன்படுத்துகின்ற அடையாள அட்டைக்கு ஒத்த அடையாள அட்டையும் இவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த பின்னணியில்தான் இந்த புலனாய்வு தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இதனால் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள், முக்கிய அமைச்சர்களுடைய பாதுகாப்பை அதாவது செக்யூரிட்டி அசஸ்மெண்ட்டை செக்யூரிட்டி ரீஅசஸ்மெண்ட் செய்து அவர்களுக்கு மேலதிக பாதுகாப்பை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகின்றோம். அடுத்ததாக வெலிகம ஹோட்டல் ஒன்றிலே ஒரு அறை எடுத்து ஒரு நபர், வெளிநாட்டு நபர், ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்துகின்ற ரசாயன பொருட்களோடு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பான விடயத்தை பார்ப்போம். வெலிகம என்ற பகுதியிலே அமைந்திருக்கின்ற ஒரு ஹோட்டலிலே ஒரு வெளிநாட்டவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் வந்து பதினெட்டு வயது மதிக்கத்தக்க மோல்டா என்ற இடத்தைச் சேர்ந்த நாட்டைச் சேர்ந்த நபர் என்று இனங்காணப்பட்டிருக்கின்றார். இவரிடமிருந்து ஐஸ் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுகின்ற ரசாயன பொருட்களை ஒத்த ரசாயன பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இதில் ஐந்து லிட்டர்கள் அடங்கிய கேன்கள் ஒரு ஐந்துக்கு கிட்ட கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அதே போல வெள்ளை நிற பவுடரை ஒத்த பாக்கெட்டுகளும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அங்கே அவர் சில உற்பத்தி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான சான்றுகள், அதற்கு பயன்படுத்தப்படுகின்ற உபகரணங்களும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இந்த ரசாயன பொருட்கள் ஐஸ் போதைப் பொருட்களுக்கு உற்பத்தி செய்யப்பட பயன்படுத்தப்படுகின்றதா என்பதை உறுதிப்படுத்துவதற்காக இவை ரசாயன பகுப்பாய்வுக்கு அனுப்பி அது தொடர்பாக உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இப்பொழுது இருக்கின்றது. இந்த நபர் கைது செய்யப்படும் போது பல உபகரணங்களும் ரசாயன பொருட்களும் கைப்பற்றப்பட்டிருந்தது. இந்த நபர் தனியே அந்த ஹோட்டல் அறையிலிருந்து உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்க முடியாது. ஆகவே இவரோடு தொடர்புடைய மற்ற நபர்கள் அல்லது இலங்கையைச் சேர்ந்த மற்ற நபர்கள் யார் யார் என்று அடையாளம் காணும் நடவடிக்கையில் அடையாளம் காணும் நடவடிக்கையில் இலங்கை விசாரணையாளர்கள் ஈடுபட்டிருக்கின்றனர். இத்தோடு இந்த காணொளியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.